இது கைமீறி போயிருச்சு மக்களே. மக்களே என்னடா சொல்கிறேன்னு கேட்குறீங்களா? லைவ்ல டிஸ்கஷன் ஃபுல்லாக எதை பற்றி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வரப்போகிற டாஸ்க்கை பற்றியும் அந்த டாஸ்கில் நம்ம என்னவா இருக்க போகிறோன்றதை பற்றியும் பேசிகிட்டு இருக்காங்க. யார்? சௌந்தர்யா. இப்போது அந்த திரைகள் விலகினதுக்கப்புறம் உள்ள இந்த டாஸ்க் நடக்க போகுது, ஸ்கூல் டாஸ்க் நடக்க போகுது அப்படின்றது தெரிஞ்சிருச்சு. இந்த ஸ்கூல் டாஸ்கில் எல்லாருமே ஸ்டூடெண்ட்டாக இருக்கணும்னு விரும்புகிறாங்க. ஏன் சொல்லுங்கள்? இவங்க பூரா பழைய சீசனை பார்த்துட்டு வந்து எது ஹிட் ஆகும் அப்படின்றத அப்படியே காப்பி அடித்து அப்படியே பண்ணலாம், அப்படியே காப்பி அடித்து அப்படியே பண்ணலாம். புதுசாக எதுவுமே யோசிக்க மாட்டாங்க போல, புதுசாக எந்த கண்டென்ட்டும் யோசிக்க மாட்டாங்க போல. ஸோ இந்த வட்டம் இப்போ நம்ம கொஞ்சம் முன்னாடி ஒரு வீடியோவில் சொன்னோம் இல்லையா, ரயான் சௌந்தர்யா, அது இல்லைன்னு சொல்லி கொஞ்சம் நேரமாக வந்து நம்மகிட்ட வந்து கொஞ்சம் பேர் ஆற்று ஆற்று ஆற்றிக்கிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கெல்லாம் ஒரு விஷயம் சொல்கிறேன். இப்போ சௌந்தர்யா லைவ்ல நம்ம ஜெஃப்ரிகிட்ட ஒரு விஷயம் பேசிகிட்டு இருக்காங்க. என்னன்னா, நீ ஸ்டூடெண்ட்டாக வந்தால் ரயானும் ஸ்டூடெண்ட்டாக வந்தேன்னு வச்சுக்கோயேன், நான் ரயானை லவ் பண்ணுற மாதிரி ஒரு கண்டென்ட் கொடுக்கலான் இருக்கேன்டா. சௌந்தர்யா சப்போர்ட்டர்ஸ் இதுக்கு என்ன சொல்ல போறீங்க? ஜஸ்ட் அது எதர்ச்சியெல்லாம் சொன்னது அப்படின்னு தானே சொல்ல போறீங்க. நேற்று இருந்தே மேடமே மேடமே என்ன ட்ரை பண்ணுறாங்கன்றதை நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். ஸோ லவ் கண்டென்ட் கொடுக்க போகிறாங்களாம். ஒன்று ஜெஃப்ரி ஒன்று சொன்னா பாருங்க, நீ அவர் மேலே ஆசைப்படு, உன்னை வேற யாராவது ஆசைப்படுவாங்கல்ல, அப்போ அந்த ஒன்று ஆசைப்படுறவனுக்கும் இவருக்கும் சண்டை வரும்ல. டேய் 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 நிப்பாட்றா நிப்பாட்றா, ஏன்டா ஏன்டா, தாங்காதுடா தாங்காது. ஐயோம்மா சாமி, நீங்கள் யோசிக்கிறதெல்லாம் எப்படி தெரியுமா இருக்கு? கேவலமா இருக்கு, முடியல நம்மளால முடியல. ஸோ இன்னைக்கு வீட்டுக்குள்ள கண்டிப்பாக நிறைய கிரிஞ்சு சம்பவங்களை நீங்கள் பார்க்கலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா எல்லாம் content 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 மைண்டுக்குள்ள யோசிச்சு ரியாலிட்டின்றது ஒருத்தனுக்கும் இல்லை. இது ரியாலிட்டி ஷோ கிடையாது, இது கண்டென்ட் ஷோ. ஒவ்வொருத்தரும் கண்டென்ட் கொடுக்குறாங்க. ஒரு சைடு ஜாக்லின் பேசுனது பேசி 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 கழுத்து இருக்கிறாங்க. இன்னொரு சைடு நான் வந்து பார்த்தீங்கன்னா, நான் வந்து தமிழ் புத்தகங்களை படிச்சதுக்கப்புறம் இதுதானே அவர் அதுக்கு தானே நம்ம வந்திருக்கோம் அப்படின்னு ஒரு சைடு ஒருத்தவங்க இன்னொருத்தவங்க கழுத்து இருக்கிறாங்க. இன்னொருத்தன் என்னன்னா உள்ள உட்காந்து சிரிச்சுக்கிட்டே இருக்கான். ஏய் ஏய் நீ எதுக்கு வந்த? ஏய் ஏய் சௌந்தர்யா, ஹேய் ஜாக்லின், ஏய் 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 அப்படின்னு. ஐயோ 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 ஐயோ, பேர் ரயான் வச்சு அப்படி ரயான் அப்படின்னு பேர் வச்சதுக்கு உங்களுக்கு வேற ஏதாவது பேர் வச்சிருக்கலாம், இயான் அப்படின்னு பேர் வச்சிருக்கலாம்னு நினைக்கிறேன். ஷப்போ, இங்கே தான் இந்த கொடுமை ஓடுதுன்னா, அங்கே கதை சொல்கிறேன்ற பேரில் அந்த ரூமுக்குள்ள ஒரு கொடுமையை பண்ணுறான் இவருங்க. வெடிக்குதான், பேங்கில் எடுக்கிறாங்களாம், இந்த நோட்டு பூரா எரியுதான்.
எதையாவது ஒரு கண்டென்ட்டை கொடுத்து தொலைக்கிறான்னு தோணுச்சு. அதுக்குள்ளே இந்த டாஸ்க் வந்துருச்சா? இதில் இனி என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரில. தப்பாக நினச்சிக்காதீங்க, விஜய் டிவி நல்லா இருந்தால் தானே ப்ரோமோவில் வைக்க முடியும் அப்படின்றீங்களா? உங்கள் நிலைமை எங்களுக்கு புரியுது. இவங்க ரொம்ப நேரமாக லவ் கண்டென்ட் லவ் கண்டென்ட் உயிர் கொடுக்குறாங்க. பண்ணி விடுங்களேன், பண்ணி விடுங்க. அதுவும் எப்படி தான் இருக்குன்னு பார்ப்போம். எப்படின்னு தெரிஞ்சு போச்சு, ட்விட்டர் கிட்டர்லாம் அவங்க ஆள் வச்சுருக்காங்க அப்படின்னு. பண்ணி விடுங்க. ஒன்றுமே இல்லாமல் இருக்கிறதுக்கு அதாவது இருக்கட்டுமே. கரெக்டு தானே? கரெக்டு தானே மக்களே?